அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி கர்னியா அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். அதாவது எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் போக அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து மாதம் பதினாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பதினோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி சி வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிடுது. மூணாம் நம்பர் சி வந்து நாற்பது நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு நண்பா. இன்னொரு இருபது நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரும். நா நாலாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பத்தொம்னா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொம்னா பி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொம்னா சி வந்து மாதம் பதினாலு ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்டு அஞ்சு எட்டு. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் ஒரு மாதமாக ஆகிப்போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ, மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தாறு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஏழு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினொன்று நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. இதில் நாலாம் நம்பரும் ஜீரோ அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியம் இந்த ஏ போலியம் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியம் பாஸ் இருக்குது. ஏபி போலில் பாஸ் இருக்குது. நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்மள பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ப பன்னெண்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் ஜீரோ பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஒன்பது. எட்டாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ நாலு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தாறு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று எழுபத்தாறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தஞ்சு.
ஆறாம் நம்பர் பி ஏ போலியும், அதாவது ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது முந்நூறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது எண்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கிற நம்ம ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அஞ்சு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.